Ananya Panday தற்போது இரண்டு காரணங்களுக்காக செய்திகளில் இருக்கிறார். முதலாவதாக, அவரது முதல் வலைத்தொடரான கால் மீ பேயின் வெளியீட்டிற்காகவும், இரண்டாவதாக, முன்னாள் அமெரிக்க மாடல் வாக்கர் பிளாங்கோவுடனான அவரது வதந்தியான உறவுக்காகவும். சமீபத்தில், நடிகை டபிள்யூ பதக்கத்தை அணிந்திருக்கும் படம் ஆன்லைனில் வெளிவந்தது, இது அவரது டேட்டிங் வதந்திகளை தூண்டியது. அனன்யா பாண்டே முன்பு ஆதித்யா ராய் கபூருடன் டேட்டிங் செய்து வந்தார். ஆனால் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருவரும் பிரிந்தனர். வேலை முன்னணியில் அனன்யா சமீபத்தில் கால் மீ பே மூலம் தனது வலைத்தொடரில் அறிமுகமானார். நடிகை அடுத்ததாக விக்ரமாதித்யா மோட்வானின் கண்ட்ரோல் மற்றும் ஷங்கரா ஆகிய படங்களில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அக்ஷய் குமார் மற்றும் ஆர் மாதவன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்கின்றனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.